மருதாணி அரைக்க போறீங்களா? அப்போ நான் சொல்கிற இந்த 3 பொருள் சேர்த்து நீங்கள் மருதாணி அரைச்சி வச்சு பாருங்க. இது வந்து ரொம்ப நேரம் கூட வைக்க தேவையில்லைங்க. கொஞ்ச நேரத்திலே கை பாருங்க எந்த அளவுக்கு சூப்பராக செவந்திருக்கு. இந்த மருதாணியோட ஈரத்தை கூட நீங்கள் பார்ப்பீங்க, நல்ல ஈரப்பதமாகவே இருக்குது. நான் கொஞ்ச நேரம் தான் வச்சுருந்தேன், எந்த அளவுக்கு கை செவந்திருக்குன்னு பாருங்க. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க, ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ நான் மருதாணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நான் பறித்து வச்சுருந்தேங்க. எனக்கு செய்ய நேரம் இல்லாதனால நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதனால லைட்டாக பழுத்துருச்சு. உங்களுக்கு அன்னைக்கு கிடச்ச மருதாணி இருந்தாலும் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது 2 நாளைக்கு முன்னாடி கிடைச்ச மருதாணியாக இருந்தாலும் இது ரொம்பவே சூப்பராக செவந்துச்சுங்க. நான் அந்த பொருள் சேர்த்து அரைச்சதுனால ரொம்ப சூப்பராக செவந்துச்சு. ரெண்டாவது நான் ஒரு டிப்ஸ் இதில் சொல்லியிருக்கேன். மருதாணி வைக்க போகும்போது உங்களுக்கு ஒரு பொருள் யூஸ் பண்ண சொல்லியிருக்கேன், அதையும் யூஸ் பண்ணி நீங்கள் செய்து பாருங்கள். இப்போ மருதாணியை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். ஃபுல்லாக சேர்த்துட்டு இப்போ நான் சொல்கிற அந்த முதல் பொருள் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழம் தாங்க எடுத்திருக்கேன். லெமன் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. மீடியமான சைஸ் லெமன் எடுத்துட்டு பாதியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதில் இருக்க விதையை எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த ஜூஸ் மட்டும் பிழிஞ்சு விடாதீங்க. இந்த லெமனை அப்படியே ஃபுல்லாக நாலாக நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தோலோட சேர்க்கும் போது மருதாணி ரொம்ப சூப்பராக செவந்துச்சுங்க. இப்போ அரை பழத்தை ஃபுல்லாக கட் பண்ணி சேர்த்துட்டு விதையை எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க கண்டிப்பாக. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. சர்க்கரை சேர்க்கறதுனாலையும் நல்ல மருதாணி செவக்கும். இப்போ கிராம்பு வந்து ஒரு 3 எடுத்திருக்கேங்க. உங்ககிட்ட கிராம்பு இருந்தால் சேருங்க, அப்படி இல்லாட்டினா சின்னதாக ஒரு கொட்டைப்பாக்கு இருந்தால் கொட்டைப்பாக்கு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி வந்து கொஞ்சமாக விட்டு நல்லா நெய்ஸாக இது போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நான் சொல்கிற டிப்ஸு இன்னுமேட்டு தாங்க வரும். நல்லா நெய்ஸாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இது போல் அரைச்சி எடுத்துட்டு ஒரு பவுலில் சேர்த்துட்டு இதை ஒரு 10-15 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அந்த கலர் கொஞ்சம் மாறி வரணும், அந்த மருதாணி செட் ஆகி வரும். இது போல் வைக்கும்போது உங்களுக்கு மருதாணி நல்லா செவக்குங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ கலர் கொஞ்சம் மாறி வந்திருக்குது. இப்போ கையில் வைக்க ஆரம்பிக்கலாங்க. இப்போ இந்த கையில் தான் நான் வைக்க போகிறேன். இடது கையில் வைக்கும்போது அந்த டிப்ஸு நான் செய்யலைங்க. வலது கையில் வைக்கும்போது தான் அந்த டிப்ஸு சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த கைக்கு வச்சிடலாம். எதனால் இப்படி செய்கிறேன்னா, டிப்ஸு செய்யாமல் எப்படி செவக்குது, டிப்ஸு நான் சொன்ன அந்த டிப்ஸு செய்து எப்படி கை செவக்குதுங்கிறது உங்களுக்கு தெரியணும். அதனால தான் நான் வந்து அந்த டிப்ஸு செய்யாமல் இந்த கைக்கு வைக்கிறேன், இடது கைக்கு. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன் எப்படி வைக்கணுமோ அது போல் நீங்கள் வச்சுக்கோங்க. நான் இது போல் விரல்களில் தொப்பி போல் போட்டு கொடுத்துக்கிறேன். நான் கை விரல் ஃபுல்லாக முழுவதுமே போட்டுக்கிட்டேங்க. ஏன்னா கொஞ்சம் வேலை டக்குன்னு முடியணுங்கிறதுக்காக. உங்களுக்கு நீங்கள் பிடிச்ச மாதிரி டிசைன் வச்சுக்கலாம். நான் இது போல் தான் போட்டிருக்கேன் இடது கையில். வலது கையில் நான் சொன்ன அந்த டிப்ஸை வந்து இப்போ செய்ய போகிறேன். அதுக்காக நான் வந்து தண்ணி தைலம் தாங்க எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் எந்த தண்ணி தைலம் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க.
தலைவலிக்கு தேய்க்கிற எந்த தைலமாக இருந்தாலும் ஓகேங்க. இப்போ அந்த தைலம் எதுக்காக இது போல் செய்கிறோன்னா, கையில் வந்து இது போல் 2-3 சொட்டு விட்டு கை முழுவதும் ஃபுல்லாக அப்ளை பண்ணி கொடுத்துக்கோங்க. நான் வந்து அந்த கையில் மருதாணி வச்சுருக்கனால லைட்டாக இது போல் அப்ளை பண்ணி கொடுத்துக்கிறேன். அப்ளை பண்ணிவிட்டு நம்ம இதில் மருதாணி வைக்கும்போது கொஞ்ச நேரம், அதாவது ஒரு 1.5 மணி நேரம் வச்சாவே போதுங்க, கை ரொம்ப சூப்பராக செவக்கும். இப்போ பாருங்கள், நான் அந்த தைலம் அப்ளை பண்ண கையிலேயும் மருதாணி வச்சுட்டேன். இப்போ 1.5 மணி நேரம் கழித்து பார்க்குறேன். இப்போ 1.5 மணி நேரம் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். தைலம் அப்ளை பண்ணாத கை 2 மணி நேரம் வச்சுருந்தேன், அதுவும் ரொம்ப சூப்பராகவே செவந்திருக்கு. தைலம் அப்ளை பண்ண இந்த கை 1.5 மணி நேரம் வச்சுருந்தேன், இதுவும் ரொம்ப சூப்பராகவே செவந்திருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். மழை குளிர்காலத்தில் மருதாணி வைக்க முடியாது, ஜலதோஷம் பிடிக்கும் நிறைய பேர் நினைப்பீங்க. இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் செஞ்சீங்கன்னா அதிக நேரம், அதாவது ஒரு 4-5 மணி நேரம் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. குறைஞ்சது 2 மணி நேரம் வச்சிங்கன்னாவே போதும், ரொம்ப சூப்பராக கை கோவை பழம் போல் செவக்குங்க. இது 1.5 மணி நேரம் தான் வச்சுருந்தேன், இதுவே எனக்கு ரொம்ப சூப்பராக செவந்திருந்துச்சு. ரெண்டு கையுமே ரொம்ப சூப்பராக செவந்திருந்துச்சுங்க. இப்போ கையை நான் ஃபுல்லாக வாஷ் பண்ணிட்டு வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். அந்த மருதாணியோட ஈரம் கூட போகலை பாருங்கள். இப்போ வச்ச மருதாணி போலவே இருக்குது. இதை நீங்கள் காலுக்கு கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மீதி இருக்கிற மருதாணியை கை ரொம்ப சூப்பராக செவந்திருக்குது பாருங்கள். இப்போ நான் ரெண்டு கையுமே கழுவிட்டு வந்துடுறேன். இது வந்து இடது கை, நான் தைலம் அப்ளை பண்ணாமல் வச்ச கை, இதுவும் ரொம்ப சூப்பராக செவந்திருக்கு. 2 மணி நேரம் வச்சுருந்தேன். இது வந்து தைலம் அப்ளை பண்ண கை, அந்த வலது கை அந்த பக்கெட் இருக்கிறது. அது வந்து பார்த்திங்கன்னா 1.5 மணி நேரம் வச்சுருந்தேன். ரெண்டுமே ஒரே கலரில் தான் இருக்குது. நேரம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கலாம் தைலம் அப்ளை பண்ணோம்னா, அதுதான் டிஃப்ரெண்ட்டு, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.